ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் 2/7/2025 ஆனி 18ஆம் தேதி புதன்கிழமை அன்று மாலை 3 மணிக்கு அஷ்டமி திதி தொடங்குது. 3/7/2025 வியாழக்கிழமை மாலை 4:32 வரைக்கும் இந்த அஷ்டமி திதிங்கிறது இருக்குது. இந்த அஷ்டமி திதியில் நம்ம செய்யக்கூடிய சில எளிமையான பரிகாரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தரித்திரியத்தை நீக்கிறதோட நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்தையுமே விரட்டி அடிக்க உதவும். அது மட்டும் இல்லாமல் சகல ஐஸ்வர்யங்களையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கும். இப்படிப்பட்ட ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக அஷ்டமி திதி வரும் நாட்களில் கால பைரவரையும் வராகி அம்மனையும் வழிபாடு செய்யறது சிறப்பு. இவங்க ரெண்டு பேருமே காவல் தெய்வமாக இருக்காங்க. இவங்களை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்துமே விலகும். இப்படிப்பட்ட அஷ்டமி திதி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரம் நம்மை பிடித்திருக்கக்கூடிய அனைத்து வித கஷ்டங்களிலிருந்துமே நம்மளை விலக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப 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 அதிசக்தி வாய்ந்த பரிகாரம், அதே சமயம் நல்ல ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ஒரு எலுமிச்சை பழம் தேவை. இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி, நாளை இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் அளவு தண்ணீர் எடுத்துக்கோங்க. நல்ல தண்ணீராக ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு எலுமிச்சை பழத்தை நீங்கள் போடணும். அந்த எலுமிச்சை பழம் நல்லா பழுத்ததாக இருக்கணும், கண்ணி போயிருக்கக்கூடாது, அழுகல் இருக்கக்கூடாது. நல்ல சுத்தமான பழமாக, பழுத்த பழமாக பார்த்து அதில் போடுங்க. அடுத்ததாக வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பை ஒரு கைப்பிடி அளவு அந்த தண்ணீரில் போட்டுருங்க. கண்ணாடி டம்ளர் அப்படியே உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய குலதெய்வ படத்திற்கு பின்னால் நீங்கள் வச்சுருங்க. குலதெய்வ படத்தை வச்சு வழிபாடு செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க இஷ்ட தெய்வ படத்திற்கு பின்னாலேயும் நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் உங்களுடைய இடது பக்க மூலையில் எந்த சுவாமியின் படம் இருக்குதோ அந்த படத்திற்கு பின்னால் இந்த டம்ளரை நீங்கள் வைக்கணும். வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. மறுநாள் காலையில் எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறைக்கு போயிட்டு அங்கே வந்து அந்த டம்ளரை எடுத்து அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வணங்கிக்கோங்க. காவல் தெய்வமான கால பைரவரை வராகி அம்மனையும் முழு மனதோடு வேண்டிக்கோங்க. அதில் உள்ள எலுமிச்சை பழத்தை நாலாக நறுக்கி ஒரு 3 மிளகை வச்சு அந்த எலுமிச்சை பழத்தை 3 தெருக்கள் சந்திக்கும் இடத்துலையோ இல்லை கால்படாத இடத்துலையோ நீங்கள் போட்டுடுங்க. வேறு எதுவும் செய்ய வேண்டாம். இப்படி செஞ்சு முடித்ததுக்கப்புறம் வீட்டிற்கு வந்து கை கால் கழுவிட்டு வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி எப்பொழுதும் போல் நீங்கள் சாமி கும்பிட்டு உங்களுடைய பிரார்த்தனை வச்சுக்கோங்க. இப்படி செய்யறதுனால நம்மகிட்ட இருக்கக்கூடிய தரித்திரியம், தீய சக்திகள் எல்லாமே விலகும்.
எதிரிகள் தொல்லை நீங்கும், சகல சௌபாக்கியம் கிடைக்கும், வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தடைப்பட்டிருக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே தடையின்றி வெற்றிகரமாக நமக்கு நடக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை நாளைய தினம் அஷ்டமி இரவில் செய்கிறவங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அஷ்டமி அந்த அஷ்டமி நாளில் 8 தீபம் பைரவருக்கு ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது. முடிஞ்சால் நீங்கள் எலுமிச்சைப்பழ தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா மிளகு தீபமும் நீங்கள் ஏற்றலாம். ஆனால் மறக்காமல் நாளைய தினம் மாலை பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து நீங்கள் கால பைரவரை மனதார வணங்கிட்டு ஒரு தீபம் ஏற்றி செவ்வரளி பூக்கள் வாங்கிட்டு போங்க. போகும்பொழுது முடிஞ்சாக்கா புனுகு கூட நீங்கள் வாங்கி கொண்டுட்டு போய் சாத்தலாம். பைரவருக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது புனுகு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப உங்களுக்கு வந்து அந்த செவ்வரளி பூக்கள் ரொம்ப பிடிச்சமான ஒன்று. நாளைய தினத்தில் உங்களால் முடிந்ததுன்னா பச்சை பயிறு இருக்கு இல்லையா, அதில் சுண்டல் செய்து கூட எடுத்துகிட்டு போய் கோவிலுக்கு நீங்கள் விநியோகம் வரவங்களுக்கு தானம் செய்யலாம், வரவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் எலுமிச்சை பழ சாதம் கூட நீங்கள் நாளைய தினத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் அந்த பிரசாதத்தை கொடுக்கலாம். ஆனால் மறக்காமல் நாளைய தினம் பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு தீபமாவது ஏற்றிட்டு வாங்க. வீட்லேயும் பைரவரை மனதார நினைத்து வராகியம்மனையும் நினைத்து நீங்கள் வணங்கிக்கோங்க. இந்த ஒரு எளிமையான பரிகாரம் ரொம்ப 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 உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை கூட தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.